தோசை மாவு கடை உரிமையாளர் விவேக் சார் அவர்கள் எங்களது பி பாசிட்டிவ் SPORTS அகாடமி மூலம் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். ஆனால் இதனைத் தொடர்ந்து ஐசிசி கணுவாய் ராம் நினைவு, அதனை எதிர்த்து மனோ மெமோரியல் சரவணம்பட்டி. ஆனா ஆடுகளத்துக்கு அருகாமையில் உங்களுக்கு டைமே இல்லை, உங்களுக்கு அப்படியே பத்து நிமிஷம் புரிஞ்சிடும். அதனையும் தொடர்ந்து ஜூனியர் அசோக் பிரதர்ஸ், அதனை எதிர்த்து பிஆர் ஒன் ஃபவுண்டேஷன் ஏ, அதனையும் தொடர்ந்து சிட்டி போலீஸ் கோயம்புத்தூர், அதனை எதிர்த்து PR Puram PR Puram junior Varadarajapuram.
Toss win by Amman Palathotam, choice four.
இதனைத் தொடர்ந்து ஐசிசி கணுவாய் ராம் நினைவு, அதனை எதிர்த்து மனோ மெமோரியல் சரவணம்பட்டி. தயவு செய்து ஆடுகளத்துக்கு அருகாமையில் வந்துருங்க, லேட் பண்ணாதுன்னா தயவு செய்து ஆடுகளத்துக்கு அருகாமையில் வந்துருங்க. அதனையும் தொடர்ந்து ஜூனியர் அசோக் பிரதர்ஸ், அதனை எதிர்த்து பிஆர் ஒன் ஃபவுண்டேஷன், அதனையும் தொடர்ந்து சிட்டி போலீஸ் கோயம்புத்தூர், அதனை எதிர்த்து பிஆர் புரம் ஜூனியர் வரதராஜபுரம்.
இல்லை, நான் கேட்டிருந்தேன் தம்பி, சார்ஜ் போட்டுக்கிட்டா ஒரு பத்து நிமிஷம்
ஆ சார்ஜ் ட்ரிப் ஆகுது, இதில் வரமாட்டேங்குது.
வரமாட்டேங்குதா? ஏன்?
சார்ஜ் வச்சு லைன் எங்கே வருது? பேட்டரியோட கழட்டி விட்டு சார்ஜ் போட்டு.
B J Brothers B இரண்டு வெற்றி புள்ளிகளும் அம்மன் பழத்தோட்டம் ஒரு வெற்றி புள்ளியும்.
நேரத்தில் கிளம்பிட்டு அதே தான் எக்ஸ்ட்ரா அங்கே வந்து இலை மட்டும்தான். அந்த இலை உனக்கு இல்லை திருப்பி. அப்புறம் எப்படி நான் சொல்லி சொன்னேன், நான் ஒரு இலை வேணும், அவ்வளோ மட்டும்தான். இப்போ நான் கரெக்டாக சாப்பிட்டு கையில் வரும் ஊறுகாய் வருது. ஊறுகாய் இருந்தால் பரவாயில்லையா? நமக்கு எதுவுமே தப்பு இல்லை. இந்த குழம்பு தயிராக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தயிர் மட்டும் இருக்கு, தக்காளி சோறு தயிர். இலையெல்லாம் எப்படி இல்லைன்னா அதுதான் பாரு, இலை இருக்கான்னு பாரு. வர்றது லேட்டாக மாதிரி இருந்ததுன்னா பஸ் மணி ஆச்சுல்ல, அப்படியே சுட்டி வச்சு அப்படியே கவர்லேயே சாப்பிடு. வேறு என்ன பண்ணுறது? மணி ஆகுதுல்ல. டைம் இருந்தால் கூட இலையை வாங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. இவங்க வாங்க வாங்க இன்னும் ஒரு மணி நேரம் பண்ணுவாங்களா? எத்தனை பேர் இருக்குன்னு தெரியாது. இலையை கம்மியாக வாங்கிட்டு வந்துருக்காங்க. இவ்வளோ டைட் இருக்கா? கொஞ்சம் பிரைட்னஸ் கம்மியாக இருக்கு பாத்தியா?
Pazhathottam third raid.
ஏறு ஏறு ஏறு. ஆ சிங்கத்தை சிதைச்சிட்டாங்களா?
B J Brothers மூன்று புள்ளிகளையும் பழத்தோட்டம் ஒன்று புள்ளிகளையும் பெற்று வெகு சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
அது போதும்னு நினைக்கிறேன். இப்போ எண்பது எழுபது எண்பது எழுபதுக்கு மேலே இருக்குது.
எழுபத்தி அறுபத்தி நாலு தான் இருக்கு. இந்த ரெண்டே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி மாற்றி.
நம்ம ஃபுல்லாக ஹாட்ஸ்பாட் இல்லை, அதனால இருக்கும்.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே உறுதியானது.
நான் அபிஷியல் கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணாதீங்கண்ணா.
BJ Brothers மூன்று, அம்மன் பழத்தோட்டம் இரண்டு. ஒரு புள்ளி முன்னிலையில் BJ Brothers.
சபாஷ், அருமையான டிஃபென்ஸ்.
ஏடிஎம் இல்லைங்க, பிடி மட்டும் தான் வந்திருக்கு. ப்ரைஸ் இருபதாயிரம் தானே, அதனால ஏடிஎம் வரல. உங்களுக்கெல்லாம் பத்தாது இந்த அமௌண்ட்டு.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். Third raid.
Score board வேணாலும் வைக்கலாம், இது வேணாலும் வைக்கலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். தாராளமாக பண்ணலாம் பண்ணலாம். அதெல்லாம் நீங்கள் தான் செட் பண்ணணும், எல்லாமே செட் பண்ணணும், ஒயரிங் பண்ணணும். ஹெச்டிஎம்ஐ கேபிள்
பழத்தோட்டம் ஐந்து, BJ Brothers B நான்கு.
நீங்கள் எங்கே வச்சாலும் ஓகே. ஸ்கோர் போர்டு வேணுனாலும் நான் காமிக்கிறேன். ஸ்கோர் போர்டு ஸ்கோர் போர்டு வேணாலும் வச்சுக்கலாம். ஆ ஸ்கோர் போர்டு ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வச்சு விடுங்க, பண்ணிக்கலாம்.
Anna B J Brothers two time out ஓவர்ண்ணா, no more time out.
B J Brothers நான்கு, அம்மன் பழத்தோட்டம் ஐந்து. மேலும் ஒரு வெற்றி புள்ளி அம்மன் பழத்தோட்டம். ஆறு ஆறு நாலு, இரண்டு புள்ளி முன்னிலையில் பழத்தோட்டம்.
Third raid.
இதனை தொடர்ந்து ஐசிசி கணுவாய் ராம் நினைவு, அதனை எதிர்த்து மனோ மெமோரியல் சரவணம்பட்டி. நான் கொஞ்சம் வாங்க, உள்ள வந்துருங்க, லேட் பண்ண வேணாம், வந்துருங்க. அதனையும் தொடர்ந்து ஜூனியர் அசோக் பிரதர்ஸ், அதனை எதிர்த்து விஆர் ஒன் ஃபவுண்டேஷன்.
மிஸ்டர் கருணாகரன்.
அதனையும் தொடர்ந்து சிட்டி போலீஸ் கோயம்புத்தூர், அதனை எதிர்த்து விஆர் ஜூனியர் பாரதராஜபுரம்.
ஃபைனல் நாளைக்கு தான்.
இரு அணியினரும் சம வெற்றி புள்ளி ஆறு ஆறு.
ஏகப்பட்ட டீம், நைட்டு டீமே இல்லாமல் இருந்தது. நைட்டு ஃபஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிருச்சு, ஏழை செகண்ட் ரவுண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சி டீமு முப்பது டீமும் வந்துருச்சு. ஏற்கனவே பாரு, எல்லாம் ஃபஸ்ட் ரவுண்டு தான். இந்த டீம் நிறைய டீம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. பத்து மணிக்கு முடிக்கணும்னாங்க, நான் வாய்ப்பு இல்லை.
உண்மையே
மணிக்கெல்லாம் வேணாம், விடியணும்.
நாளைக்கு காலைல ஆடணும்.
அது இல்லை, அந்த டீம் எத்தனைன்னு கரெக்டாக தெரிஞ்சால் தானே தெரியும்.
கம்மி தான்.
என்ன கம்மி இந்த டீம்லாம் இப்போ ஃபஸ்ட் ரவுண்ட் ஆடுது தெரியுமா? நைட்டு ஃபஸ்ட் ரவுண்டா?
இது செகண்ட் ரவுண்டு.
இது செகண்ட் ரவுண்டு தான். இது எத்தனாவது ரவுண்ட் ஆடுது இந்த டீம்?
இது
அம்மன் எப்போ எத்தனாவது ரவுண்ட் ஆடுது?
ஆ இது கணக்கு பாரு. இது வந்து இவங்களுக்கு இது செகண்டு. இவங்க இது இது ஜெ ஜெயிச்சு ஜெயிச்சா ப்ரீ குவார்டர் போயிடுவாங்க.
அதெல்லாம் கரெக்ட் தான். இவங்க ஆடுறது ஃபஸ்ட்டா செகண்டா மேட்ச் அது
அப்புறம் இவங்க ஒரு மூணு மேட்ச் செமி கிளம்பு. ஆனால் ஃபஸ்ட்டு வந்தவங்க நைட் ஆடி இருக்காங்க. அவங்க அஞ்சு ஆண்டு அவங்க செகண்ட் நாலு தான் ஈஸியாக.
ஆமாம்.
B J Brothers third raid do or die.
யார் கை தட்டுறது? அவங்களே கை தட்டிக்கிறாங்க.
ஆட்ட இடைவேளையின் போது B J Brothers ஒன்பது, அம்மன் பழத்தோட்டம் ஆறு.
நான் ஐசிசி கணுவாய் ராம் நினைவு.
ஐயா இன்னைக்கு சண்டே கிடையாதுங்க ஐயா, சாட்டர்டேங்க ஐயா.
அதனை எதிர்த்தாலும் மனோ மெமோரியல் சரவணம்பட்டி.
எல்லாம் வேலையில் பிஸியில் இருப்பாங்க ஐயா.
ரெடியா ரவுண்ட் வெளியே போய் லாஸ்ட் மூணு நிமிஷம் ரெடியா இருக்கு.
அதனால் லைவ் வந்து பார்க்கறது கம்மியாக தான் இருக்கும்.
தயவுசெய்து உள்ள வந்துருங்க, லேட் பண்ணாதீங்க.
நைட்டில் தான் ஃபுல்லாக ஓடும்.
டைம் கம்மி தான், டைம் கம்மி தான்.
B J Brothers ஒன்பது, அம்மன் பழத்தோட்டம் ஆறு.
ஐசிசி கணுவாய் ராம் நினைவு, அதனை எதிர்த்தாடும் மனோ மெமோரியல் சரவணம்பட்டி. நான் வாங்கின உள்ள என்ன பண்றீங்க? நீங்களே ஆரம்பிச்சிங்களாட்டுருக்கு.
அருமையான புள்ளி. அம்மன் பழத்தோட்டம் எட்டு, BJ Bros ஒன்பது. ஒரு புள்ளி முன்னிலையில் B J Brothers.
புள்ளிகள் வித்தியாசமோ ஒன்று. அம்மன் பழத்தோட்டம் எட்டு, BJ Bros ஒன்பது. ஒரு புள்ளி முன்னணியில் BJ Brothers. Third
Third raid do or die.
நான் ஐசிசி கணுவாய் ராம் நினைவு, அதனை எதிர்த்தாடும் மனோ மெமோரியல் சரவணம்பட்டி உள்ள வந்துருங்கண்ணா. அதனைத் தொடர்ந்து ஜூனியர் அசோக் பிரதர்ஸ், அதனை எதிர்த்து பிஆர் ஒன் ஃபவுண்டேஷன், அதனையும் தொடர்ந்து சிட்டி போலீஸ் கோயம்புத்தூர், அதனை எதிர்த்தாடும் பிஆர் புரம் ஜூனியர் வரதராஜபுரம்.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளி ஒன்பது ஒன்பது. Third raid B J Brothers.
Pazhathottam பத்து, BJ Brothers ஒன்பது. ஒரு புள்ளி முன்னணி பழத்தோட்டம்.
BJ Brothers இல்லைங்க.
ஐசிசி ஐசிசி கணுவாய் ராம் நினைவு, அதனை எதிர்த்தாலும் மனோ மெமோரியல் சரவணம்பட்டி. அண்ணா வந்துருங்க உள்ள, லேட் பண்ண வேணாம், வாங்கண்ணா. ரவுண்டு முடிஞ்சிச்சு, வாங்க. அதனைத் தொடர்ந்து ஜூனியர் அசோக் பிரதர்ஸ், அதனை எதிர்த்து பிஆர் ஒன் ஃபவுண்டேஷன். அதனையும் தொடர்ந்து சிட்டி போலீஸ் கோயம்புத்தூர், அதனை எதிர்த்து பிஆர் புரம் ஜூனியர் வரதராஜபுரம்.
அம்மன் பழத்தோட்டம் பத்து, BJ Bros ஒன்பது முன்னிலையில்.
ஐசிசி கணுவாய் ராம் நினைவு, அதனை எதிர்த்தாலும் மனோ மெமோரியல் சரவணம்பட்டி. நான் வந்துருங்கண்ணா, லேட் பண்ண வேணாம், ரவுண்டு முடிஞ்சிச்சு, தயவுசெய்து வாங்க, உள்ள வாங்க.
Third right.
Palathottam பதினொன்று, BJ Bros ஒன்பது, இரண்டு புள்ளி முன்னிலையில் பழத்தோட்டம்.
லைன் நம்பர் வரிசையாக உட்கார.
நான் ஐசிசி கணுவாய் ராம் நினைவு, அதனை எதிர்த்தாலும் மனோ மெமோரியல் சரவணம்பட்டி. நான் உள்ள வந்துருங்க, லேட் பண்ண வேணாம், தயவு செய்து உள்ள வாங்க, தயவு செய்து உள்ள வந்துருங்க, லேட் பண்ண வேண்டாம். அதனைத் தொடர்ந்து ஜூனியர் அசோக் பிரதர்ஸ், அதனை எதிர்த்தாலும் பிஆர் ஃபவுண்டேஷன், அதனையும் தொடர்ந்து சிட்டி போலீஸ் கோயம்புத்தூர், அதனை எதிர்த்து பிஆர் புரம் ஜூனியர் வரதராஜபுரம். நான் ஏதோ ரவுண்டு முடியுது, தயவு செய்து எல்லாம் டக்கு டக்குன்னு வாங்க. பழத்தோட்டம் பதினொன்று, BJ Bros ஒன்பது, புள்ளிகள் வித்தியாசமும் இரண்டு.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். புள்ளிகள் வித்தியாசமும் இரண்டு, ஒன்பது பதினொன்று. இரண்டு புள்ளி முன்னிலையில் பழத்தோட்டம். ஐசிசி கணுவாய் ராம் நினைவு மனோ மெமோரியல் சரவணம்பட்டி உள்ள வாங்கலாம். லேட் பண்ண வேண்டாம், வந்துருங்க.
Third raid B J Brothers.
Palathottam பன்னிரெண்டு, பிஜே பிரதர்ஸ் ஒன்பது. புள்ளிகள் வித்தியாசமோ மூன்று. ஐசிசி கணுவாய் ராம் நினைவு அதனை எதிர்த்தாலும் மனோ மெமோரியல் சரவணம்பட்டி உள்ள வந்துருங்க. லேட் பண்ண வேண்டாம், தயவுசெய்து உள்ள வாங்க. அதனைத் தொடர்ந்து ஜூனியர் அசோக் பிரதர்ஸ். கடைசி நான்கு நிமிட ஆட்டம். பன்னிரெண்டு ஒன்பது. புள்ளிகள் வித்தியாசமோ மூன்று. Third right Palathottam third right. பதினொன்று பன்னெண்டு. ஒரு புள்ளி முன்னிலையில் பழத்தோட்டம். பதினொன்று பன்னிரெண்டு. புள்ளிகள் வித்தியாசமும் ஒன்று. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். ஆனா ஐசிசி கணுவாய் ராமநினைவு அதனை எதிர்த்தாலும் மனோ மெமோரியல் சரவணம்பட்டி உள்ள வந்துருங்க. வாங்க, ரெண்டு நிமிஷம் தானே இருக்கு, கரெக்டா இருக்கு, உள்ள வந்துருங்க, தயவு செய்து உள்ள வாங்க. உங்களுக்கு டைம் அப்படியே கொடுத்தாச்சுங்களா? இருபது நிமிஷம் கொடுத்தான், இன்னமும் நீங்க மாத்தாம உட்காந்துருக்கீங்களா? அதனை தொடர்ந்து ஜூனியர் அசோக் பிரதர், அதனை எதிர்த்து விஆர்ஓ ஃபவுண்டேஷன், அதனைத் தொடர்ந்து சிட்டி போலீஸ் கோயம்புத்தூர், அதனை எதிர்த்து விஆர் ஜூனியர் வரதராஜபுரம்.
B J Brothers பதினொன்று, பழத்தோட்டம் பன்னிரெண்டு. ஒரு புள்ளி முன்னிலையில் Pazhathottam. Two time out over B J Brothers. Third raid B J Brothers third raid. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். பழத்தோட்டம் பதிமூன்று, பிஜே பிரதர்ஸ் பதினொன்று. இரண்டு புள்ளி இரண்டு புள்ளி முன்னிலையில் பழத்தோட்டம். நான் ஐசிசி கணுவாய் ராம் நினைவு அதனை எதிர்த்தால மனோமேல் சரவணப்பட்டி வந்துருங்கண்ணா, தயவு செய்து வாங்க, உள்ள வந்துருங்க. ஒரு நிமிஷம் தான் இருக்கு உங்களுக்கு கால அவகாசம். பதினொன்று பதிமூன்று புள்ளிகள் வித்தியாசமோ இரண்டு. ஆனா ஐசிசி கணுவாய் ராம் நினைவு மனோமேல் சரவணப்பட்டி நான் வாங்க, தயவு செய்து உள்ள வாங்க, லேட் பண்ணாதீங்க, வந்துருங்க. பழத்தோட்டம் பதிமூன்று, பிஜே பிரதர்ஸ் பதினொன்று. இரண்டு புள்ளி முன்னிலையில் பழத்தோட்டம். Third raid Pazhathottam third raid.
பழத்தோட்டம் பதினேழு, BJ Bros பதினொன்று. ஆனா முடிவு போட்டி முடிஞ்சிச்சுன்னா ஐசிசி கணுவாய் ராம் நினைவு அதனை எதிர்த்தாலும் மனோ மெமோரியல் சரவணம்பட்டி உள்ள வாங்க. தயவு செய்து வாங்க, லேட் பண்ணாதீங்க. ஆனா ஒரு நிமிஷம் தான் ஒரு கால அவகாசம். ரெண்டு டீமுக்கு முப்பது முப்பது செகண்ட் தான், ஒரே நிமிஷம் தான். வரலைன்னா ஸ்கிராட்ச். ஃபர்ஸ்ட் யார் இறங்குறீங்களோ அவங்களுக்கு ஆஃப் மினிட் ஸ்கிராட்ச்.
அதான் ஃபர்ஸ்ட் ஒரு டைம் ஏற்ற சொன்னாங்க சார்.